Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து சிபிடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து நேற்று கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மீட்டிங்க்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு வீடியோ ஒன்று டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம். அது என்ன வீடியோ அப்படின்னா EPS 95, அதாவது ஹையர் பென்ஷன் வாங்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓய்வூதியம், மாத ஓய்வூதியமே 1000லேருந்து 2500 உயர்த்த போவதாக வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இந்த நியூஸ் பார்த்திங்க அப்படின்னா கன்ஃபார்மாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்காக ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மீட்டிங் எதுக்காக கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியல. அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இது 238வது மீட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யார் தலைமையில் நடந்ததுன்னா மன்சுக் மாண்டவியா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சரோட தலைமையில் தான் இந்த மீட்டிங் வந்து நடந்தது. ஸோ இதில் பல்வேறு தரப்பான கோரிக்கைகள் இது எல்லாமே நிகழ்ந்தது. பட் இருந்தாலும் அவங்க என்ன டிஸ்கஸ் பண்ணாங்க, ஸோ இதில் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை பற்றி ஏதாவது பேசினாங்களா இல்லையா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சிபிடி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நேற்று சென்ட்ரல் போர்டுலேருந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதாவது சென்ட்ரல் போர்டு ஆஃப் ட்ரஸ்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இபிஎஃப்காக நடத்தக்கூடிய ஒரு பிரத்யேகமான ஒரு மீட்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மீட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தரப்பினர், அதாவது ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பல்வேறு தரப்பினரும் ஆவலாக இருந்த ஒரு மீட்டிங் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மீட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக நடந்தது அப்படிங்கிற கேள்வியை இன்னும் நமக்கு புரியாத புதிராகவே இருக்குது. ஸோ நிறைய விஷயம் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மீண்டும் மீண்டும் என்னத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ நாங்கள் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிட்டோம், பிஎஃப்ல பணம் எடுக்கிறத சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஸ்வாஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா டோர் ஸ்டாப், அதாவது டிஜிட்டல் சர்டிஃபிகேட் சர்வீஸை நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் ஐபிபி மூலமாக, அதாவது போஸ்டல் பேமெண்ட் மூலமாக நாங்கள் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃப்ரேம் ஒர்க்கை நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதான் மந்திரி விக்ஷான் பாரத் ரோஜர் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நாங்கள் வந்து ஆல்ரெடி செயல்படுத்திட்டு இருந்தோம், இன்னும் அதை மேம்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக குளோபல் சோசியல் செக்யூரிட்டியை நாங்கள் கொண்டு வரோம், இந்தியா யூகே டிசிசி அக்ரிமெண்ட் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 8.25 வந்து நாங்கள் ஜூலை 25ஆம் தேதிக்கு முன்னாடியே நாங்கள் அப்டேட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. அது போக இபிஎஃபோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நாங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே எதற்கு? என்னோட கேள்வி அதுதான். நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இவங்க பண்ணுறது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நாங்கள் டிஜிட்டல் மயமாக்குறோம், டிஜிட்டல் மயமாக்குறோன்னு இந்த 5 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா பிஎஃப்ல டிஜிட்டல் மயமாக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இந்த டிஜிட்டல் மயம்? ஆல்ரெடியே ஆன்லைன் மூலமாக அவன் பணம் எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அன்றாட பொழப்புக்காக, அதாவது ஓய்வூதியம் வாங்கக்கூடியவங்க ப்ரைவேட் செக்டரில் ஜாப்ல இருந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட மாத ஓய்வூதியம் பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய் தான் கிடைக்கிது. இந்த 1000 ரூபாய் பார்த்தீங்கன்னா 2014லேருந்து இது வரைக்கும் கடைசி 11 வருஷமாக வந்து மக்கள், அதாவது பெரும்பாலான முதியோர் பார்த்திங்கன்னா வெறும் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் 1000 ரூபாய் அப்படிங்கிறது இது எதுக்காக அப்படின்னு அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. அரசாங்கம் இதெல்லாம் ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா, அவங்க கண்ணுக்கு போகுமா போகாதா, நம்ம பேசுறதெல்லாம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிட்டோம், பிஎஃப்ல பணம் எடுக்கிறது சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிட்டீங்க, ஓகே பண்ணிட்டீங்க, கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்ல, எல்லாருமே ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கிறாங்க. முன்ன இருந்ததை விட இந்த ஸ்கீம் வந்து இப்போ ஓகே, ஆன்லைன் மூலமாகவே பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாகவே இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் இது எல்லாமே ஓகே தான், நாங்கள் இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் அடிப்படையான ஒரு ஓய்வூதியம் கொடுக்கக்கூடிய அரசாங்கம் வெறும் 1000 ரூபாய் மட்டுமே வச்சுட்டு இந்த காலத்தில் பொழப்பு நடத்த முடியுமா அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ சும்மா சும்மா பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் டிசியோட அக்ரிமெண்ட் போட்டுட்டோம், அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நாங்கள் இந்த டேட்டுக்குள்ளே கொடுத்துருவோம், அது போக நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நாங்கள் இபிஎஃபோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நாங்கள் ஒவ்வொரு ஜோனில் இருக்கக்கூடியது உயர்த்த போகிறோம் அப்படிங்கிறாங்க. இது மக்களுக்கு பயனளிக்குமா அப்படின்னா மக்களுக்கு எந்த மக்களுக்கும் பயனளிக்காது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 7 கோடி பேர்த்துக்கு மேலே இதே ஒரு 1000 ரூபாய் அப்படிங்கிறது வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது இன்றைய காலத்துக்கட்டத்துக்கு பத்தாது தான். ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா மன்சுக் மாண்டவியா அப்படிங்கிற தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மத்திய மந்திரி தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த 238வது EPF meeting நடந்திருக்கு. ஸோ இந்த EPF மீட்டிங்கில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா simplification and liberalisation of EPF partial withdrawal provision அப்படிங்கிறாங்க. அதாவது நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாராளமயமாக EPFL withdrawal, அதாவது நீங்கள் 31 ஃபார்ம் 31 யூஸ் பண்ணி நீங்கள் பார்ஷியல் விட்ராவல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதற்கு நாங்கள் ஈஸியான வழிமுறைகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மேலும் எஜுகேஷனுக்காகவோ அல்லது மேரேஜ்க்காகவோ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி 3 டைம் பார்ஷியலாக விட்ராவல் எடுத்துருக்கலாம். இனிமேல் பார்த்தீங்கன்னா 5 டைம் விட்ராவல் எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. எஜுகேஷனுக்கு அதே மாதிரி மேரேஜுக்கு 5 டைம் நீங்கள் விட்ராவல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோக பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த ஒரு நீடும் இல்லாமல் 100% ஆட்டோ செட்டில்மெண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ டிஜிட்டலைசேஷன் அப்படின்னு வந்துட்டாலே எல்லாமே ஆட்டோ செட்டில்மெண்ட் தான் இருக்குது. ஆனால் இவங்க ஏன் திருப்பி திருப்பி அதை சொல்கிறாங்கன்னு தெரியல. அடுத்தது விஸ்வா ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று லான்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. ரேஷனலடி பேனல் டேமேஜஸ்க்காக நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு கம்பெனியாக அந்த கம்பெனியில் லேட்டாக வந்து ஃபீஸ் பே பண்ணுறாங்க, ரெமிட்டன்ஸ் ஃபீஸ் பே பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அதுக்கு அவங்க வசூலிக்கக்கூடிய ஒரு தொகை தான் பார்த்திங்கன்னா இது 17%லேருந்து 37%. அது அவங்கள்ட்ட வாங்கலாம், அது தப்பே இல்லை. ஆனால் மக்களுக்காக இவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. அதுக்கப்புறம் IBP partnership for door step digital life certificate, அதாவது லைஃப் சர்டிஃபிகேட் வந்து அவங்க பென்ஷனுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. பென்ஷனுக்கு முதல்ல இந்த மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய ஓய்வூதியை அதிகப்படுத்தி கொடுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இவங்க டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டுக்கு நாங்கள் 50 ரூபா வசூல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பர் சர்டிஃபிகேட்டுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டோர் ஸ்டெப்பாகவே நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. முதல்ல பணத்தை கொடுங்கப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் சர்டிஃபிகேட்டை கொடுங்கப்பா, அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃப்ரேம் ஒர்க்கு. அது போக பார்த்தீங்கன்னா இவங்க அடிக்கடி பார்த்தீங்கன்னா 2.0, 3.0, 5.0 இந்த மாதிரி ஒன்று கொண்டு வருவாங்க. அதே தான் ஆஸ் யூஷுவல் இப்போ 3.0 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. சிபிடி வந்து இப்போ அப்ரூவல் கொடுத்துருக்காங்களாமா 3.0க்கு. அது எதுக்காக கொடுத்தாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சிபிடியில் என்னென்னலாம் கலந்து உரையாடுனாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே இதில் இருக்குது. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓய்வூதியதாரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமானா 1% கூட பயனுதவியாக இருக்காது. என்ன ரீசன்னா அவங்க இதை பற்றி எதுவுமே பேசலை. சில 2-3 வாதங்கள் நடந்திருக்கு. பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதை அவங்க கண்டுக்கவே இல்லை. என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ இதனால் அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு அதிக பாடம் தான் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா 1000 ரூபாயிலிருந்து மினிமம் 2500 ரூபாய் வந்து உயர்த்தினாங்க அப்படின்னா மொத்தம் 7 கோடி பேர் இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். பட் இருந்தாலும் இதை உயர்த்தணும் அப்படிங்கிறது அனைத்து ஓய்வூதியதாரர்களோட ஒரு மனநிலையாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ இதை கவர்மெண்ட் கண்டுக்கவே மாட்டேங்குது. இதுக்கு என்ன ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. ஒவ்வொரு டைமும் மீட்டிங் நடந்துட்டு தான் இருக்குது. இது 238வது மீட்டிங். இந்த மீட்டிங் எதுக்குமே பயனளிப்பு இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க, ஸோ நாளைக்கு வந்து கம்பல்சரி இதுக்கான வீடியோ மேக் பண்ணி போடுவீங்களா அப்படின்னு. ஸோ எல்லாத்துக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னா, ஸோ இவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியே எனக்கு தெரியல. ஸோ ஒவ்வொரு டைமும் 6 மாதத்துக்கு ஒருக்கா மீட்டிங் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த மீட்டிங்னால் ஓய்வூதியதாரர்களுக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை. ஸோ இதுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் எதிர்காலத்தில் சொல்லணும். மக்கள் விழித்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.